தற்கொலை ஒரு காலத்தில் முஸ்லிம்களிடத்தில் தற்கொலையே இருக்காது, தற்கொலை அறவே இருக்காது இல்லையா? சதவீத அடிப்படையில் பார்த்தா அது ரொம்ப ரொம்ப ஜீரோவுக்கு கீழே இருக்கும். ஆனால் இன்னைக்கு முஸ்லிம்களிலும் கூட அல்லாஹ் பாதுகாக்கணும், தற்கொலை அதிகமாகுது. அதுக்கான காரணங்களில் ஒன்று வட்டியும் ஒரு காரணம். ஏன்னா வட்டி எங்கே அதிகமாகுதோ அங்கே நிறைய பேருக்கு பைத்தியம் பிடிக்கும். வட்டி அதிகமானால் நிறைய பேர் புத்தி பேதலிக்கப்படுவாங்க. குர்ஆன்ல அல்லாஹ் அப்படிதான் சொல்றான், அல்லதீன யஅகுலூன ரிபா, யார் வட்டி உண்கிறார்களோ, லா யகூமூன் இல்லா கமா யகூமுல்லதி யதகப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ்ஸி, அவங்க ஷைத்தானால் பாதிக்கப்பட்டவர்களைப் போல பைத்தியம் பிடித்தவர்களைப் போலத்தான் எழுந்திருப்பார்கள். இன்றைக்கு நம்முடைய வியாபார முறைகள், வியாபார பரிவர்த்தனைகள் எல்லாவற்றிலுமே வட்டி ஏதோ ஒரு ரூபத்தில் வருது, ஏதாவது ஒரு வடிவத்தில். இதுதான் இந்த சமூகத்தில் வட்டி தற்கொலை அதிகமாகிறதுக்கும் இதைத்தான் காரணம் என்பதாக உலமா பெருமக்கள் சொன்னாங்க. எனவே அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய தீனு தான் எல்லாத்தையும் விட உயர்ந்தது. இப்போ நிறைய பேர் வாடகை கொடுக்கறது கஷ்டம்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, வீடு கடைகள் லீஸுக்கு எடுக்கிறாங்க. அதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குதா? இப்போ என்ன, நம்ம 1000 காரணம் சொல்லலாம். மாதம் மாதம் வாடகை கொடுக்க முடியல, மாதம் மாதம் வாடகை கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது. ஆனால் மார்க்கம் சொல்லுது ஹராம், அது மார்க்கத்தில் அடிமை, அதுவும் வட்டி தான், அதுவும் வட்டி, அது ஜாயிஸ் இல்லை, அது செய்யக்கூடாது. நான் அன்றைக்கு ஃபஜ்ருடைய பயானில் கூட சொல்லியிருந்தேன், குர்பானியில் வட்டி இருக்குதுன்னு சொல்லி. நம்முடைய ஃபுகஹாக்கள் அப்படியே சொல்லுவோம், குர்பானியில் வட்டி இருக்குது. அது என்னங்க குர்பானியில் வட்டி? கூட்டு குர்பானியாக இருந்துச்சுன்னு சொன்னால், கூட்டு குர்பானியாக இருந்தால் 7 பேருடைய பங்கும் சமமாக இறைச்சி பிரித்து கொடுக்கப்படணும். சமமாக கொடுக்கல அது வட்டின்னு எழுதுறாங்க. அது என்ன வட்டின்னு சொல்லி. இந்த தவிர குர்பானி செய்யக்கூடிய தனியார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்க அல்லாஹ்வை பயப்படணும். ஏன்னா இன்னைக்கு அது வெறும் வியாபாரமாக ஆகிப்போச்சு. குர்பானி பிராணிகளுடைய வயது, அதனுடைய தகுதி, அதில் பேணப்பட வேண்டிய நிபந்தனைகள், அதை பார்க்கறதே கிடையாது. நம்மவர்களும் காசு எங்கே கம்மியாக இருக்குதோ அங்கே போய் கொடுத்தா போதும்னு சொல்லி எல்லாருடைய மாட்டை ஒன்றா அறுத்து எல்லா இறைச்சியும் ஒன்றா கலந்து எல்லாருக்கும் சமமாக இத்தனை கிலோன்னு கொடுக்கறது அறவே ஜாயிஸ் இல்லை, அறவே அனுமதி இல்லை, அது ஹராம். அது முழுக்க முழுக்க அதை ஃபுகஹாக்கள் வட்டின்னு சொல்கிறாங்க. குர்பானியில் வட்டி இருக்குது. இப்போ எந்த வணக்கம் தியாகத்தை நினைவுபடுத்தும் விதமாக செய்யப்படுதோ அந்த வணக்கத்தில் தவறு, அந்த வணக்கத்திலே வட்டி வந்துருச்சுன்னு சொன்னால் இப்போ மற்ற விஷயங்களில் நாம் எப்படி மார்க்கத்தை பேணக்கூடியவர்களாக இருப்போம்? எனவே அருமையானவர்களே, இந்த நாளிலாவது நம்மில் பலரும் அல்லாஹுடைய கிருபையில் அரஃபாவுடைய நோன்பு நாம் வச்சிருக்கிறோம். இன்றைக்கு மகத்தான ஒரு நாள், வெள்ளிக்கிழமையும் அரஃபாவுடைய நாளுமாக இருக்கிறது. நமக்கு இன்னைக்குள்ள அரஃபா அரஃபா தான். ஹாஜிகளுக்கு முடிந்தாலும் நம்முடைய கணக்கு தான் இன்னைக்கு. நமக்கு என்னங்க அரஃபாவுடைய நாள்? நான் அதையும் விளக்கம் சொல்லியிருக்கேன். சில பேர் அதையும் குழப்புவாங்க.
அங்கே உள்ள கணக்குப்படி இங்கன்னு சொல்லி அப்படிலாம் கிடையாது. சஹாபாக்கள் காலத்திலேயே அதுக்கு மறுப்பு தெரிவிச்சுட்டாங்க. அன்னை ஆயிஷா அவர்கள் அரஃபா நோன்பு வச்சிருப்பாங்க. ஆயிஷா ரதான் அவங்கள்ட்ட அவங்களுடைய மாணவர் மஸ்ரூக் ஒருத்தர் வருவார். இப்போ ஆயிஷா கேட்பா, அவர் உள்ளே வந்ததும் எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னு கேட்பார். ஆயிஷா ரதான் கேட்பாங்க, என்னப்பா இன்னைக்கு நோன்பு வைக்கலையான்னு கேட்பாங்க. அவர் நோன்பு வைக்கல, சுன்னத்தான நோன்பு தானேன்னு சொல்லியிருந்தா பரவாயில்லை. அவர் சொல்லுவார், இல்லை இன்னைக்கு மக்கால பெருநாளாச்சே. இப்போ அங்கேயே பெருமானார் சஹாபாக்கள் காலத்திலேயே மக்கால ஒரு நாள் முந்திர பழக்கம் இருந்துச்சு. மக்கால இன்னைக்கு ஈதுல் அல்ஹா, அப்போ ஈத் அன்னைக்கு நோன்பு வைக்கக்கூடாது இல்லையா? இன்னைக்கு யூடியூப்ல சில பேர் அப்படிலாம் பேசிட்டு இருப்பான், அங்கே இன்னைக்கு பெருநாள், அவர் அப்படிதான் பேசுறார். அன்னை ஆயிஷா உண்மையாக கண்டித்தான், இல்லை மஸ்ரூக் தவறு, நம்ம ஊருடைய அமீர் என்னைக்கு அரஃபான்னு சொன்னாரோ அன்னைக்கு தான் அரஃபா, நம்ம ஊருடைய காதி என்னைக்கு ஈதுன்னு சொன்னாரோ அன்னைக்கு தான் ஈத். இது ஆயிஷா அரபில் அழகா சொன்னாங்க பாருங்க, யௌம அரஃபா யௌம யுஅர்ரிஃபுல் இமாம் வ யௌம நஹரி யௌம யன்ஹருல் இமாம். நம்ம ஊருடைய காதியோ அமீரோ அவர் என்னைக்கு பெருநாள் என்று சொன்னாரோ அன்னைக்கு தான் பெருநாள். இப்போ அந்த அடிப்படையில் இன்றைக்கு தான் நமக்கு அரஃபா. இன்னைக்கு நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு மகத்தான கூலி இருக்கிறது. வெள்ளிக்கிழமை அசருக்கு பிறகுள்ள நேரம் ஒவ்வொரு வாரமுமே அற்புதமான நேரம்தான். இந்த இன்றைய நாளில் அது விசேஷமாக அதிகமாயிடுது. எனவே அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்வோம். நம்முடைய வியாபார முறைகள், நம்முடைய பண நடவடிக்கைகளில் எத்தனையோ தவறுகள், ஆயிரம் ஆயிரம் தவறுகள் நாம் செஞ்சிருக்கிறோம். இது நமக்கு சரியாயிடுச்சு, நம்முடைய கொடுக்கல் வாங்கல் சரியாயிடுச்சுன்னு சொன்னால் எல்லாமே சரியாயிடும், வணக்கங்கள் சீராயிடும். இன்னைக்கு தொழுகை உள்ளிட்ட வணக்கங்கள் உயிரோட்டம் இல்லை, மன ஓர்மை இல்லை, எல்லாருமே சொல்கிறோம். ஏன்னா உள்ளே போகிற உணவு இருக்கிறதே அது சுத்தமாக இருக்கணும், அணியக்கூடிய ஆடை சுத்தமாக இருக்கணும். இதெல்லாம் கரெக்டாக இருந்தால் வணக்கங்கள் சுத்தமாக இருக்கும். நம்ம கையேந்துதல் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். எனவே நாம் நாளைய தினம் குர்பானிகளை அறுத்து பலியிடுவதற்கு முன்னால் நம்முடைய எல்லா முஆமலாத்துகள், கொடுக்கல் வாங்கல்களை சரி செய்வோம். அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்தோ ரசூலுடைய புறத்திலிருந்து இதுதான் மார்க்கம் அப்படின்னு சொல்லப்பட்டால் நம்முடைய அறிவை கலட்டி வச்சிடணும். நாம லாஜிக்கா பேசுறது, நாம தத்துவம் பேசுறது, இவை எதுவுமே இல்லை. அல்லாஹ் சொல்றது தான் மார்க்கம் என்பதற்கு பேர் தான் islam. எல்லாம் வல்ல அல்லாஹ் குர்பானியினுடைய இந்த உண்மையான தத்துவத்தை புரிந்து நாம் குர்பானி கொடுப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வெறுமனே இறைச்சி சாப்பிடுவதற்காக நாம் குர்பானி கொடுக்கல, ஒரு சடங்குக்காக குர்பானி கொடுக்கல, பிள்ளைகளுக்காகவும் குர்பானி கொடுக்கல. ரொம்ப பேர் என்ன செய்வாங்க, வீட்டில் குர்பானி கொடுக்கறதுக்கு பணமே இல்லாட்டா கூட பிள்ளைங்க ஆசைப்படுது. இதை வெளிப்படையாக நீங்கள் சொல்றது கூட தப்பு தான். பிள்ளைங்க ஆசைப்படுது, இப்போ பிள்ளைங்க ஆசைப்படுறதுங்கிறதுக்காண்டி ஒரு வணக்க மார்க்கத்தில் இருக்குதா? பிள்ளைங்க ஆசைப்படுறதுக்காண்டி குர்பானி அப்படிங்கிறது இது எவ்வளோ அபத்தமானது இது.
கடமையை கடமைக்காண்டி செய்யுங்க, பிள்ளைங்களுக்காண்டி அல்ல, கடமைக்காக செய்யுங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதைத்தான் சொன்னாங்க, இன்ன சலாத்தி ஒனுசுகி ஒமஹயாய ஒமமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய தொழுகை, என்னுடைய குர்பானி, என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம் எல்லாமே அகிலத்தின் அதிபதியாகிய அல்லாஹ்வுக்கே உரித்தானது. லா ஷரீக லஹு, அவனுக்கு இணை கிடையாது. வபிதாலிக உமிர்து, இவ்வாறே நான் ஏவப்பட்டிருக்கிறேன். வ அன மினல் முஸ்லிமீன், நான் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களில் ஒருவன். இதைத்தான் நாளைக்கு குர்பானி அறுக்கும் போதும் சொல்லுங்க. வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி, அதையெல்லாம் ஓதி இந்த துவாக்களை ஓதி அர்த்தமுள்ள குர்பானியாக நம்முடைய இந்த தியாக திருநாள் அமைய வேண்டும்.